நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சித்தர்கலை குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இறைவனை நாங்கள் வந்து அடையணுமா? உடனே அடையணுமா? அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உடனே நாங்கள் வந்து இறைவனை அடையணும், எங்களுக்கு துன்பம் இருக்கக்கூடாது, மறுபிறவி இருக்கக்கூடாது, நாங்கள் அதுக்கு என்னமா செய்யணும் அப்படின்னா, இறைவனை அடையணும் அப்படின்னா இறைவன் எங்க இருக்காரு? வெளியிலேயே இருக்காரு? கிடையவே கிடையாது. உங்களுக்குள்ள ஆன்மாவா இருக்காருன்னு அடியேன் சொல்லியிருக்கேன். அப்ப தன்னை தானே இழந்து தன்னை தானே அழித்து கொண்டு எந்த உயிர் வாழுதோ அந்த உயிர்கிட்ட இறைவன் நொடி பொழுதுல வந்துருவார். அப்ப என்னம்மா இறைவனை வந்து அடையணும் அப்படின்னா நாங்க வந்து தீர்த்தம் கொண்டு எடுக்கணுமா, பூ மிதி நெருப்புல நடக்கணுமா, உடம்பெல்லாம் வந்து ஆணி வச்சு கொக்கி போட்டு நாங்க வந்து வண்டியில வந்து அப்படியே எங்க உடலை வந்து தொங்க விட்டு ஆஹ் காளியம்பாள் இருந்து மாரியாத்தில இருந்து எல்லா கோவில்கள் எங்கெங்க வந்து கும்பாபிஷேகம் அல்லது வந்து வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய திருவிழாக்களை நாங்க பங்கேற்று இந்த மாதிரி எங்களை வந்து விரதம் இருந்து எங்களை நாங்க அழிச்சுக்கிட்டாதான் இறைவன் வருவாரானா கட்டாயம் வரமாட்டார். இந்த மாதிரி செயல்கள் நீங்க கோடி கோடி பிறப்புல செஞ்சாலும் இறைவன் ஒரு நொடி பொழுது கூட உங்ககிட்ட வர மாட்டாரு. அப்ப எப்படிமா தன்னை தானே அழிச்சுக்கணும்னு சொல்றீங்க, எப்படிதானே அழித்து வாழ முடியும்னா அப்படி கிடையாது சுவாமி. உங்க மனதில் இருக்கக்கூடிய தீமையான எண்ணங்களையும் தீமையான செயல்களையும் நீங்கள் உடனுக்குடனே அழித்து கொண்டு வாழ ஆரம்பித்தால் இறைவன் நிச்சயமாக இயற்கையின் மூலமாக உங்களுடைய உடம்புக்குள்ள சுவாசம் செய்ய ஆரம்பிச்சிடுவார். இறைவன் எப்படி இருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன், ஜோதியா இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஜோதி வரணும் அப்படின்னா காற்றாகிய அதுவும் ஒரு வெப்பம் தான். அந்த காற்று அந்த ஜோதி கிட்ட போயிடுச்சுன்னா தான் அது சுடர் விட்டு மிளிர ஆரம்பிக்கும். அப்ப நம்ம பரம்பொருளை, நம்ம ஆன்மாவை, பரமாத்மாவை உணரணும் அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவ ஆத்மாவை அந்த காற்று அப்படிங்கிற அந்த நம்ம மூக்குல விடுறோம் பாருங்க, விட்டுட்டேன், என்னால பார்க்க முடியுதா? முடியல, உணரதான் முடியுது. அந்த காற்றை என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஜோதி கிட்ட கொண்டு போய் சேர்த்திட்டோம் அப்படின்னா அது வந்து சுடர் விட்டு பரம் ஜோதியா மாற ஆரம்பிக்கும். அப்ப அந்த காற்று தூய்மையா உடம்புக்குள்ள போகணும் இல்லையா? நம்ம தான் தீமையான செயல் செஞ்சு கோபம், போட்டி, பொறாமை, யாரை அழித்து கொண்டு வாழ்றது, உன்னை நீ அழிச்சிட்டு வாழுப்பான்னு சொன்னா பிறரை எப்படி அழித்து கொண்டு வாழ்றது, பிறரை விட நம்ம எப்படி முன்னேறி வாழ்றதுங்கிற அழிவான விஷயத்த, அழிவுக்கு உட்பட்டக்கூடிய செயல்கள் நீங்க மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டே பிறருடைய செயல்களை சுமந்துக்கிட்டே வாழும்போது இறைவன் எப்படி உங்க பக்கம் வருவாரு? இன்னும் நான் சொல்லுவேன், ஆன்மீகத்துல நீங்க யாரையெல்லாம் நினைத்து யாருடைய உடலை சார்ந்த நினைவுகளை உடம்புக்குள்ள சுமந்துகிட்டே இருக்கீங்களோ, யாரையெல்லாம் நினைச்சிட்டே இருக்கிறீங்களோ, அவங்களுடைய கர்மாக்கள் உங்களுடைய உடம்புக்குள்ள வந்துரும். அவங்க துன்பப்படுறாங்களோ இல்லையோ, அவர்களால நீங்க துன்பப்படுறது ரொம்ப ஏராளம். இது நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பொதுவாவே ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கல, ஒருத்தரால உங்களுக்கு துன்பம் வருது அப்படின்னா அவங்களுடைய நினைவுகளும் அவர்கள் செய்த செயல்களையும் தான் நீங்க அடிப்படையா வச்சு துன்பப்படுவீங்க. அதனாலதான் நான் சொல்லுவேன், யார் மீதெல்லாம் உங்களுக்கு கோபம் இருக்கோ, யார் மீதெல்லாம் நீங்க பழி வாங்கக்கூடிய குணம் உங்களுக்கு வருதோ, அந்த நபர்கள், அது ஆணோ பெண்ணோ அலியோ மிருகமோ எதுவா இருந்தாலும் அவர்களுடைய நினைவுகளை உங்க உடம்புக்குள்ள கொண்டுட்டு வராதீங்க. அதை அப்படியே மறந்துட்டே வாங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்க அவங்கள எந்த அளவுக்கு துன்பப்படுத்தணும் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட பன்மடங்கு இயற்கை வந்து பழி வாங்கிரும். சிவ சிவ. அன்றைக்கு அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, நான் என்ன எத்தனை பேத்துக்கு பாவம் பண்ண செய்யல, எனக்கு இந்த நிகழ்வு அப்படின்னு சிந்தித்து பார்ப்பாங்க. நீங்களும் சிந்திக்கணும். சரியா சுவாமி? கட்டாயம் சிந்திப்பீங்க. இன்றைக்கு இது போதும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.